அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட்டான அரேபியன் பிரட் புட்டிங் பார்க்கலாம். புட்டிங் பண்ண இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை லிட்டரு பால் தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு அதில் நம்ம சுகர் வேணுன்ற அளவுக்கு நம்ம போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். பால் நல்லா கொதிக்குது. இது கொதிக்கும் போது சுகர் வந்து ஒரு த்ரீ ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா ஃபோர் ஸ்பூன் சா போட்டுக்கலாம். கொல்ல கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம் அப்படின்னா மூணு போட்டுக்கோங்க. லாஸ்ட்ல கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அதில் சுகர் இருக்கா இல்லையான்னு. ஸோ நம்ம அப்போ பார்க்கும்போது வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் நல்லா கரையட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து சுகர் பத்தலை. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ ஸ்பூன் போட்டிருக்கேன், இப்போ ஒன்று ஃபோர் போட்டிருக்கேன். ஸோ இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் சுகர் சேர்த்து நல்லா வந்து சுகர் வந்து அதில் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, காய்ச்சின பால் ஒரு அரை டம்ளர் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து கஸ்டர்ட் பவுடர் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து இதோட போட்டு நல்லா கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கட்டிப்படாமல் நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. ஸோ அதுக்கு நடுவில் அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த மாதிரி பிரெட்டு ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கார்னர் எல்லாமே நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு இதை வந்து டூ பீஸாகவும் போட்டுக்கலாம், இல்லை ஃபோர் பீஸாகவும் போட்டுக்கலாம். இப்போ நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி நான் பண்ணி வச்சிருக்கேன், ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சிருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் ஒரு பாக்ஸில் நம்ம செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை ரெடி பண்ணுறோம்ல, அதை வந்து அதில் நம்ம வந்து மேலே வந்து ஊற்றி விடணும். நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அதை காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் லேயர். இப்போ இதை வந்து நம்ம இதில் வந்து நெக்ஸ்ட் நம்ம இதை கரைச்சி வச்சிருந்தோம்ல, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அந் அது எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் அந்த ஸ்டேஜ் வரும்போது காட்டுறேன். உங்களுக்கு தெரியுதா? அது வந்து திக்காயிட்டே வருது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு லிக்விடாக இருக்கும். ஸோ கிண்ட கிண்ட நம்மளுக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும்.
பாருங்க, இந்த ஸ்டேஜ் வந்துடணும். இந்த ஸ்டேஜ் வரும்போது உங்களுக்கே தெரியும் அந்த திக்னஸ் வரும்போது. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த பிரெட்ல வந்து நம்ம இதை வந்து மேலே வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம்ல, இதில் வந்து ஃபர்ஸ்ட் லேயர்ல நம்ம மொதல் ஊற்றிக்கலாம். இது மேலே அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிட்டு வாங்க. எல்லா பிரெட்லேயும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஊற்றிக்கோங்க. அது நல்லா அதில் ஊறி வரும்போது தான் சாஃப்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் லேயர் மேலே ஊற்றிட்டோம். அடுத்து வந்து திரும்ப நம்ம பீஸ் பண்ணி வச்சிருக்கிறத அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணணும் அதுக்கு மேலேயே. ஸோ அரேஞ்ச் பண்ணிட்டு செகண்ட் லேயர் இதே மாதிரி ஊற்றணும். ஸோ இப்போ செகண்ட் லேயரும் நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு மேலே அதே மாதிரி இதை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. எல்லா ப்ரெட்லேயுமே படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இருக்கிற எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. இப்போது செகண்ட் கோட்டிங்லேயும் நம்ம வந்து ஃபுல்லாக அந்த க்ரீம் வந்து நம்ம போட்டுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃப்ரெஷ் க்ரீமோட கொஞ்சமாக வந்து மில்க் மேட் ஆட் பண்ணி மேலே வந்து திரும்ப ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து நம்ம மில்க் மேட் வந்து ஆட்
ரெண்டையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் லைட்டாக நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸ் தெரியும். ஓகேவா? இதோட இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இதில் நம்ம சேர்த்துடலாம். மேலே ஃபுல்லாமே அப்படியே கோட்டிங் கொடுத்துருங்க.
ஃபைனலாக இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி பாதாம் முந்திரியை வந்து நான் நைஸாக வந்து இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா அப்படியே மலைச்சாரல் மாதிரி மேலே லைட்டாக அப்படி தூவி விட்டுறலாம். இங்கே இருக்கிற பாதாம் முந்திரி எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாமே போட்டுடலாம். ஓகே, அவ்வளோதான் ஃபினிஷ். இதோட முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை என்ன பண்ண போறோம்னா நல்லா ஒரு மூடி போட்டு லாக் பண்ணி டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதை நான் உங்களுக்கு எடுத்து சர்வ் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் சில்னஸோட சாப்பிடும்போது நல்லா இது செட் ஆகிருக்கும். அந்த பிரெட்ல நல்லா ஊறி இருக்கும். அந்த நம்ம சேர்த்த அந்த க்ரீம் எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்போ எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் திரும்ப இதை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன்.
இது மாதிரி ஒரு பாக்ஸில் நல்லா டைட் பண்ணிடுங்க. உங்ககிட்ட என்ன மாதிரி பாக்ஸ் இருக்கோ நல்லா க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு இப்போ நம்ம எடுத்து செக் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக செட் ஆயிருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு, அதாவது பீஸ் போட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சும் இந்த மாதிரி அழகாக நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும். இது தெரியுதா? நம்ம உள்ளே வச்சுருந்த அந்த பிரெட் எல்லாமே நல்லா இதோட நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. இதான் வந்து நம்மளுக்கு ஃபைனலாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.